அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை 15/11/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கானலப்பாடி. கானலப்பாடி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு, அவலூர்பேட்டை, அவலூர்பேட்டிலேருந்து திருவண்ணாமலை ரூட்டில் மங்கள ரூட்டில் போனீங்கன்னா கானலப்பாடி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். இது ஏற்கனவே புரட்டாசி மாதம் 27 நாள் கொடுத்துருந்தாங்க. மழையின் காரணத்தினால் நிப்பாட்டப்பட்டது. மீண்டும் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கிராம மக்களுக்கும் ஒப்பந்தம் செய்த ஒப்பந்தாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். அதேபோல் நமது அசோக் நாடக மன்றம், திருவலம் அசோக் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎன்ஆர்புரம். டிவிஎன்ஆர்புரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னையிலேருந்து சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா நாகப்பூண்டின் பஸ் ஸ்டாப் வரும். அது அடுத்தாப்புலேயே டிவிஎன்ஆர்புரத்தில் இன்று இரவு திருவலம் அசோக் நாடக மன்றத்தினால் பத்மாவதி திருக்கல்யாணம் என்கின்ற நாடகம் நடைபெறும். அதேபோல் நமது ஆரணி முத்துக்குமரன் நாடக மன்றம் புதியதோர் உதயம் இன்று அரங்கேற்றம். முத்துக்குமரன் நாடக மன்றம் மேல் சீசமங்கலம் அம்பேத்கர் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வாழைப்பந்தல் ரூட்டில் போனீங்கன்னா மேல் சீசமங்கலம் அம்பேத்கர் நகர் என்ற இடத்தில் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று போகும் அனைத்து நாடக மன்றங்களே அந்தந்த உரிமையாளர்களே நாடகத்தை ஒப்பந்தம் செய்து இருக்கின்றார்கள். ஆகையால் நம் கலை குடும்பத்தில் இருக்கும் எந்த உரிமையாளரும் தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா நாடக கலை ரசிகர்கள் தினமும் பதிவிட சொல்கிறாங்க. அதனால் நம் கலை சொந்தத்தில் இருக்கும் அனைத்து உரிமையாளரும் நாடகத்தை வாங்கினாலும் என்னிடம் சொல்லுங்கள், பதிவிடலாம். மக்களுக்காகவும் நாடக கலைஞர்களுக்காகவும் என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.